ஆக்சுவலா எனக்கு வந்து இந்த காட்டுல எல்லாம் சுத்தி பார்க்கணும், இங்க போய் சமைச்சு சாப்பிடணும், அந்த மாதிரிலாம் ஆசை. அதெல்லாம் நம்ம என்னால பண்ண முடியாது. இங்க வாணியம்பாடி சைட்ல வந்தேன். ஸோ இந்த காட்டுல என்ன எப்படி சுத்தி பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ம்
நல்லா இருக்குல்ல வியூ எல்லாம் பாக்கிறதுக்கு.
சூப்பரா இருக்கு. இது வாணியம்பாடியில கொஞ்சம் ஒரு ஹைட்டான ஒரு சின்ன குன்று அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
பாக்குறதுக்கு பெரிய காடு எஃபெக்ட் இருந்தாலும் ஒரு சின்ன குன்று இது மலை. இங்க இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வாணியம்பாடியோட வியூ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தெரியும்.
ம். ஆமா தெரியுது தெரியுது.
சின்ன ஏலகிரி மாதிரி ஒரு தெரியும்.
ஆ
ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு விதவிதமான ஹெர்பல்ஸ் கிடைக்கும்.
ஆ
எல்லாத்த விட உங்களுக்கு மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு நல்லா சைலண்டா ட்ரெக், சின்ன ட்ரெக்கிங் போற மாதிரியான ஒரு ட்ரக்கு, அப்படியே ஒரு சின்ன ட்ரக்கு சாப்பிட்டது சமைச்சிரும்.
ஆ ஆமா ஆமா, ஏதோ அப்படியே சுத்துற மாதிரி இருக்கு.
நல்ல ஒரு இயற்கையான காத்து.
ஆமா ஆமா.
வேற என்ன பாக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இங்க பாருங்க, இங்க எப்படி பொதுரா இருக்கு. நம்ம பாட்டுன்னு உட்கார்ந்து இருக்கோம், எதுனா வந்துச்சுன்னா கூட தெரியல.
உட்கார்ந்துருக்கோம் தான், அது வரப்ப பாத்துக்கலாம். வந்ததும் வந்து எவ்வளவு ஃபாஸ்டா கிளம்ப முடியுமோ கிளம்பிக்கலாம்.
ஆ ஆ
சவுண்ட் எல்லாம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வர மாதிரியே இருக்கு.
ஏதோ புசுன்னு ஒண்ணும் தெரியல.
உம் உம் உம்
இது என்னங்க இதெல்லாம்? என்ன செடி இதெல்லாம்?
இது வந்து செடி இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா வெட்டி வேருன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
வெட்டி வேறு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு அடியில இந்த ரூட்டுல வர அந்த வேறு தான் வந்து வெட்டி வேர்.
ம்
எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடல் குளிர்ச்சிக்கு பயன்படக்கூடிய பொருட்கள் தயாரிக்கிற எல்லாத்துலயும் முக்கியமான ஒரு இன்கிரீடியண்டா வெட்டி வேர் போடுவாங்க. ஹேர் ஆயிலையும் போடுவாங்க வெட்டி வேரு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ்ல போடுறாங்க, சோப்பு தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா வெட்டி வேர் வெட்டி வேர்னு சொல்றாங்களே, அந்த வெட்டி வேரோட பாட்டு தான் நீங்க பாத்து இந்த புல்லு மாதிரி இருக்குது.
ஆ இந்த காட்டுல நிறைய இருக்கும் போல இருக்கே இந்த மாதிரி பூ செடின்னு.
ஆஹ் இங்க வந்து மெயினா நிறைய வெட்டி வேர் இருக்கும்.
ம்
ஆவாரம்பூ சீசன்ல ஆவாரம்பூ பூத்து குலுங்கும்.
ம்ஹும்.
அது தவிர உங்களுக்கு உங்களுக்கு
இதெல்லாம் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்றாங்களே அவங்களுக்கு தானேங்க யூஸ் ஆகும் இந்த மாதிரிலாம்.
ஆமாங்க, ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்றவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்களே கூட ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ அப்படியா?
ஆஹ் நீங்க இந்த இடம் எனக்கு எப்படி தெரியும் உங்களை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துலதான் நாங்க வந்து நிறைய வந்து எங்க ப்ராடக்ட்ஸ், ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறதுக்கு தேவையான ஆவாரம்பூ கலெக்ஷன்ஸ், வெட்டி வேரு, இதெல்லாம் நாங்க இங்கதான் வந்து எடுப்போம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆஹ் தை மாசம் பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவே அப்படியே மஞ்சள் கலர்ல தங்கம் கலர்ல ஜொலிக்கிற ஆவாரம் பூவா பூத்து குலுங்கும்.
ம் ஆ ஆஹா
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு. நாங்க வந்து கடையில வந்து எப்ப பறிச்சு எப்ப காய வச்சதுன்னே தெரியாம இருக்கிற அந்த பூவெல்லாம் வந்து நாங்க நாட்டு மருந்து கடையில எல்லாம் வாங்குறது இல்ல.
ம் ஆமா ஆமா.
எதா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா அப்பவே கலெக்ட் பண்ணி அங்கங்க அதுக்கு எவ்வளவு டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ பரவாயில்லங்க.
மேஜிக் கேர்ள் ஹெர்பல்ஸ்ல வந்து நாங்க எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ எல்லாம் என்ன பிரச்சனைனா இந்த ஃபேஸுக்கு வந்து நம்ம கிரீம் எல்லாம் போடுறோமா, அது போட்டுட்டு இந்த அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறது, கொப்பளம் வர இது அலர்ஜி ஆயிடும், அந்த மாதிரிலாம் நிறைய இது ஆகுது.
உம் அலர்ஜி ஆகும் நிறைய பேருக்கு. உம்
அதனால என்ன பண்றோம், ஒரு டூ வாங்குற கிரீமை டூ டேஸ் யூஸ் பண்றோம், அப்புறம் அது அப்படியே இருக்கு, வேஸ்டா வாங்கிட்டு அப்படியே வச்சிடுறோம்.
நீங்க வந்து அதாவதுங்க இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொருள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கறத விட பாக்குற விளம்பரங்களை பார்த்துதான் மக்கள் வாங்குறாங்க.
இப்ப என்ன பண்றதுங்க? ம் ம் ஆமா.
விளம்பரங்கள்ல வந்து பாக்குறாங்க. இப்ப இப்ப ரொம்ப பிரபலங்கள்லாம் நான் இதை போட்டுதான் நான் இந்த அளவுக்கு அழகான, இவ்வளவு வெள்ளையா இருக்கேன், இந்த மாதிரி ஆன அப்படின்னு அவங்க சொல்ற அந்த வாக்குறுதிகளை கேட்டுதான் வாங்குறாங்க.
ம். ம். ஆமா.
பட் ஆனா வந்து அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வந்து இயற்கையான பொருட்களை தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அது யாருக்கும் தெரியாது தெரியாது.
இயற்கை நேச்சுரல் சைடு போறதே ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா எந்த சைடு எஃபெக்ட்ஸ் வராது நமக்கு.
ஏன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வராது நமக்கு.
ஆமா. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த ஒரு பொருளை நம்ம சாப்பிட முடியுமோ அந்த பொருள் தான் நம்ம வந்து நம்ம தோலுக்கும் சருமத்துக்கும் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சேஃப்.
ஆ. ம்.
இப்ப நம்ம ஒரு கிரீம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கிரீம்குள்ள என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம். ஆமா.
யாரோ விளம்பரப்படுத்துறாங்க, நம்ம வாங்குறோம், யூஸ் பண்றோம். சைடு எஃபெக்ட் வந்தாலும் நம்ம தான் பொறுப்பு, நல்லா இருந்தாலும் நம்ம தான் பொறுப்பு.
ம். ம்.
ஆனா இப்ப எல்லாமே சாப்பிடுறதுல இருந்து ஆஹ் சரும பராமரிப்புல இருந்து எல்லாமே இயற்கை பக்கம் திரும்பிட்டு இருக்கிற இந்த நேரத்துல எங்களோட மேஜிக் கேர்ள் ஹெர்பல்ஸ்ல நாங்க வந்து சூப்பரான நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. ஏதாவது இருக்காங்க உங்ககிட்ட இப்ப இப்போ ஏதாவது?
ஆஹ் கொண்டு வந்து ஆஹ் இருக்கு இருக்கு இருக்குங்க.
ஆஹா.
ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆஹ் இந்த ஃபேஸ் மாஸ்க்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆஹ் மூணு வெரைட்டி பண்றோம். உப்டன் மாஸ்க் ஒண்ணு பண்றோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து கோல்டன் க்ளோ கொடுக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் க்ளோ ஃபேஸ் பேக் பண்றோம்.
ம்.
அது தவிர காலேஜ் கேர்ள்ஸ், டீனேஜர் பசங்களுக்காக கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமாகவே பிம்பிள் பேக்.
ஓ.
இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க மூலிகைகள் மட்டுமே, பூக்கள் மூலிகைகள் இது மட்டுமே.
ஆ.
இதுல வந்து உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் கெமிக்கல் இல்ல அப்படின்னு கிளினிக்கலி ப்ரூவனும் ஆயிருக்கு.
ஆ.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப சருமத்துக்கு சேஃப் ஆனது. அதை தவிர நாங்க வந்து சீரம்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் ப்ராடக்ட் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
அதை நீங்க உங்களுக்கு நான் காட்டலான் இருக்கேன், பாருங்க.
காட்டுங்க பாக்கலாம். ஓ, இதுதான் சீரமா?
ஆஹ் இதான் சீரம் பாருங்க.
ஓகே ஓகேங்க.
இது வந்து என்ன சீரம்ல இப்ப வந்து நிறைய நீங்க மார்க்கெட் ஓபன் பண்ணீங்கன்னா நிறைய சீரம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப லோயர் பட்ஜெட்லயும் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஹையர் அண்ட் காஸ்ட்லயும் இருக்கு.
ஆமா.
உங்களுக்கு எதை செலக்ட் பண்றது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இப்ப பியூட்டி மார்க்கெட்ல நிறைய இருக்கு.
ஆமா ஆமா. நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க.
ஆஹ் ஆமா, கண்டிப்பா நீங்க வந்து ஆன்லைன் ஷாப்பிங்ல நீங்க போனீங்கன்னா கூட இதுல எது பெஸ்ட் அப்படின்னு கண்டிப்பா ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆவாங்க.
எது பாக்குறதுனே தெரியல, அப்படி இருக்கு. ஆ. ம். ஆமா.
வேணா விளம்பரத்தை பார்த்து ஒரு பிராண்டடான பிரபல ஆஹ் பிராண்ட் பிராண்ட் அப்படிங்கிற பிரபலத்தை பார்த்து ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஆசையா வாங்குவாங்க.
ஓ, பிராண்டுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க, வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆமா. ம்.
முதல் நாள் போடுவாங்க, அந்த கற்பனையோடயே போடுவாங்க, நமக்கு அந்த மாதிரி க்ளோ வந்துரும் வந்துரும் நம்ம ஆமா நம்ம அந்த மாதிரியே மாறிடுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க.
வந்துடும் அப்படின்ட்டு. அப்புறம் டூ டேஸ் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அவ்வளவுதான் போட்டுருவாங்க. ஆமா ஆமா. ம்.
ஆனா வராது வராது.
ம். ம்.
அந்த ப்ராடக்ட் கம்ப்ளீட்டா முடிஞ்சிரும்.
ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த ப்ராடக்ட் வாங்கும் போதுதான் யோசிப்போம், பெருசா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வரலன்னு.
ஆமா, ரிசல்ட்டே இல்லையே.
இப்ப நான் உங்களுக்கு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்னா, இது மேஜிக் கேர்ள் ஹெர்பல்ஸோட really it's a magic product twenty four K gold night serum. எதுக்கு அப்படின்னா நைட்ல யூஸ் படுத்தலாம். நைட் வந்து அதாவது நம்ம ஸ்கின்னோட ரிப்பேரிங் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நைட்டு தான். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் செல்லு எல்லாமே வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைம் நைட்டு. இது வந்து உங்க ஸ்கின்னை வந்து எல்லா பிரச்சனையிலும் ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்னே சொல்லலாம். எது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கின் கலர் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு, சன் டேன் ரிமூவ் ஆகுறதுக்கு, ஃபைன் லைன்ஸ் போகும், ஆன்டி ஏஜிங் ப்ராடக்டா உங்களுக்கு ஒர்க் ஆகும், பிக்மெண்டேஷன் போகும், பிம்பிள்ஸ் வந்து அதனால இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட்ஸ் ரிமூவ் ஆகும். ஒரே ஒரு ப்ராடக்ட் உங்க ஸ்கின்னை வந்து ஃபுல்லா டேக் கேர் பண்ணிக்கும். நான் பார்லர்லாம் போக மாட்டேங்க, நான் வந்து கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண மாட்டேங்க, எனக்கு நேச்சுரலா பியூட்டிஃபுல்லா இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நேச்சுரல் இயற்கை அழகை விரும்புறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மேஜிக்கல் ஹெர்பல்ஸ் ஒரு பொருத்தமான ப்ராடக்டா இருக்கும்.
ம்.
காரணம் என்னன்னா இதுல ஜீரோ கெமிக்கல்ஸ், இதுல வந்து நாங்க கெமிக்கல்ஸ்ங்கிறது எதையுமே நாங்க இதுல வந்து நாங்க ஆட் பண்ணல. இருக்கிறது எல்லாமே வந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வந்து நாங்க இன்ஃபியூஸ் பண்ணி எடுக்கிறோம் நாங்க. அதாவது கேரட்டோட கேரட் ஆயிலோட எசன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆரஞ்சோட எசன்ஸ், கிரேப் சீடு, அந்த மாதிரி எல்லாமே நேச்சுரல் பேஸ்டு தான். டுவெல் பிளஸ் எசென்ஷியல் ஆயில்ஸ் போட்டு பண்ணது இது. இது வந்து உங்க ஸ்கின்னுக்கான டோட்டல் டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நீங்க வந்து நிஜமாவே நீங்க ட்ரை பண்ண விரும்புனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மேஜிக்கல் ஹெர்பல்ஸ் சப்போர்ட்டா இருக்கும்.
ஓகேங்க, நான் அதுவும் ட்ரை பண்றேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கொடுக்குறோம்.
ஓகே.
அதாவது நீங்க ஒரு நாளைக்கு நீங்க உங்க ஸ்கின்னுக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் நீங்க செலவு பண்ற மாதிரி தான் வரும் கணக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவோ வெளியில நம்ம சாப்பிட அந்த மாதிரி அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் எவ்வளவோ பண்றோம்.
இப்போ ம், நம்ம பாத்தீங்கன்னா இங்க காட்டுல சுத்தி பார்க்க தான் வந்தோம். ஆனா ப்ராடக்ட் நிறைய வந்து பார்த்தோம்.
ம்
இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ ஆ ஆ என்னடா இந்த ப்ராடக்ட பத்தி சொல்லின்னு இருக்காங்களே அப்படின்னு இல்ல, அப்படிலாம் இல்ல, பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
ம் பாருங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்களே நிறைய பேரை ரெஃபர் பண்ணுவீங்க. ரிசல்ட் ஓரியன்ட் தான். ம்
இப்போ எப்படிங்க ரிசல்ட் வரலன்னா என்ன பண்றது?
நீங்க ரிசல்ட் வரலன்னா தாராளமா நீங்க ரிட்டர்ன் பண்ணலாம். நான் மணி பேக் கேரண்டி கண்டிப்பா கொடுத்துருவேன், கண்டிப்பா கொடுத்துருவேன்.
மணியும் தந்துடுறீங்களா? கொடுத்துடுறீங்களா?
காரணம் என்னன்னா என் ப்ராடக்ட் ஒர்க் ஆகுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓ
விளம்பரத்துக்காக இது நீங்க யூஸ் பண்ணி பாருங்க இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடுங்கிறது இல்ல, ரிசல்ட் ஓரியன்டான ப்ராடக்ட் கண்டிப்பா உங்களோட ஸ்கின்னை இப்ப இருக்கிறத விட இந்த ஒன் மந்த் பேக்ல வந்து பெட்டரா இம்ப்ரூவ் ஆகும் பை ரெகுலர் யூஸ்.
ம்
இந்த பாட்டில் வந்து ஒன் மந்த்துக்கு யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணா கூட ஒரு மாசம் தாராளமா யூஸ் பண்ணலாம். பிப்டீன் எம்எல் இதோட குவான்டிட்டி. நீங்க டெய்லி யூஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் டிராப்ஸ் தான் உங்களுக்கு செலவாகும்.
ஓகே ஓகே, பரவாயில்ல.
கான்சென்ட்ரேட்டட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ப்ராடக்ட் நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இல்ல.
ஏன்னா வந்து இதோட இது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் தான் இருக்கு, குவாலிட்டியும் கொஞ்சம் வரும் அப்படின்னு.
ஆஹ் இது எப்படி ஒரு மாசம் வரும் அப்படின்னு தோணலாம்.
ஆமா ஆமா, ஏன்னா டூ ட்ராப் த்ரீ ட்ராப் தானே யூஸ் பண்ண போறோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆமா அவங்கவுங்க ஃபேஸுக்கு அந்த மாதிரி அஞ்சு டிராப்ஸ்ல இருந்து ஒரு அதிகபட்சம் பத்து டிராப்ஸ் அது போதுமானது.
ம் ம் சரி, ஓகேங்க.